தமிழர்களின் பாரம்பரிய நடனமான பரதநாட்டியம் இந்தியாவின் கலாச்சார அடையாளங்களில் ஒன்றாக விளங்குகிறது. பழமையான பரதக்கலை இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் பரவி வளர்ந்துள்ளது. தற்போது இது நாடு கடந்து சீனாவிலும் கால் பதித்துள்ளது. இந்நிலையில் சீனாவை சேர்ந்த 13 வயது பள்ளி மாணவியான லீ முசி பரதக்கலை பயின்று முதன் முதலாக சீனாவில் அரங்கேற்றம் நடத்தியுள்ளார். இதன்போது புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞர் லீலா சாம்சன் மற்றும் இந்திய தூதர்கள், ஏராளமான சீன ரசிகர்கள் கலந்து கொண்டு அதனை கண்டுகளித்துள்ளனர். இது குறித்து இந்திய தூதரக கலாச்சார பொறுப்பாளர் DS Vivekanand கூறுகையில், முறையாக முழுமையாக பயிற்சி பெற்று சீனாவில் நிகழ்த்தப்பட்ட ஒரு மாணவியின் முதல் அரங்கேற்றம் இதுவாகும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் அந்த சிறுமிக்கு பயிற்சி வழங்கிய ஆசிரியரான நடன கலைஞர் ஜின் ஷான் ஷான் தெரிவிக்கையில், இது பரதநாட்டிய மரபு வரலாற்றில் ஒரு மைல்கல் என தெரிவித்துள்ளார். அரங்கேற்ற விழாவில் பல பிரபலங்கள் சீன மாணவர்கள் முன்னிலையில் பல வரலாற்று சிறப்புமிக்க பாடல்களுக்கு 2 மணி நேரத்திற்கு மேல் லீ பரதம் ஆடியுள்ளதுடன் இந்த மாத இறுதியில் சென்னையிலும் நடன நிகழ்ச்சி நடத்த இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.